மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபஞ்ச ஆற்றல் நல்வாழ்வக ஆசிரமம். இந்த ஆசிரமத்தை தேடி தினமும் நூற்று கணக்கிலும் ஆயிரம் கணக்கிலும் மக்கள் வந்துட்டு இருக்காங்க. எதற்காக இந்த மக்கள் எல்லாம் இங்க வந்துட்டு இருக்காங்க? ஸோ இவர்களுடைய பிரச்சனையெல்லாம் குணப்படுத்தும் இந்த சித்தரையா யார்? இந்த ஆசிரமம் தொடங்கி இரண்டரை வருடங்கள் ஆகின்றன. கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வருகை தந்திருக்கின்றன. அதிலும் நாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட உடல் ஊனமுற்றோரை அவர்களுடைய முதல் சந்திப்பிலேயே நல்ல முன்னேற்றம் கிடைச்சு சந்தோஷமா வீடு திரும்பியிருக்கிறார்கள். இப்படி மருத்துவத்தால் கூட கைவிடப்பட்ட, மருத்துவத்தால் கூட குணப்படுத்த முடியாத நோய்களை குணப்படுத்தும், அதுவும் இலவசமாக குணப்படுத்தும் இந்த சித்தரையா யார்? பிரபஞ்சத்துல இருந்து நேரடி ஆற்றலை பெற்று அந்த ஆற்றலால் பல லட்சம் மக்களின் வாழ்க்கையை நல்வழியில் மாற்றிக்கொண்டிருக்கிறார் அழகு துரைசிங்கம் என்கிற ஸ்ரீ வாகடகுரு சித்தரையா. பல ஆண்டுகளாக குணமாகாத நோய்கள், அதாவது கை கால் மூட்டு வலி, தோள்பட்டை வலி, தசை பிடிப்புகள், இருதய பிரச்சனை, வாதம், தைராய்டு, சிறுநீரக பிரச்சனை, திருமண தடை, குழந்தை இன்மை, கணவன் மனைவிக்கிடையே இருக்கும் தீரா பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனை, மனநல பாதிக்கப்பட்டவர்கள், மன அழுத்தமுடையவர்கள், மன அழுத்தத்தினால் தூக்கமில்லாமல் தவிப்பவர்கள், பிறக்கும் போதே உடல் ஊனமாய் பிறந்தவர்கள், வேலை கிடைக்காமல் தவிக்கும் இளைஞர்கள், கடன் சுமையில் சிக்கி தவிக்கும் மக்கள், தொழிலில் வியாபாரத்தில் வளர்ச்சி அடையாமல் நின்றவர்கள், கோர்ட் கேஸ் பிரச்சனையில் விடை கிடைக்காமல் அல்லாடும் மக்கள்கள், இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் பிரபஞ்ச ஆற்றலின் சக்தியால் வழிகாட்டி இலவசமாக தீர்வு அளித்து வருகிறார் நம் ஸ்ரீ வாகடகுரு சித்தரையா. ஒவ்வொருவரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வளமுடனும் இருக்க வேண்டும் என்பதே இவரது நோக்கம்.
என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
எனக்கு கால் வலின்னு சொல்லி வந்தேன். ஃபுல்லாக கால் ஃபுல்லுமே பெயின் அதிகமாக இருந்தது. இப்போ ஐயாவை பார்த்ததுக்கப்புறம் வித்தின் செகண்டில் எனக்கு ரிலீஃப் கிடச்சிருக்கு.
ம்.
நான் டாக்டர்லாம் பார்த்தப்போ மெடிசன் எடுத்தும் ஒன்றும் வலி சுத்தமாக எனக்கு குறைஞ்ச மாதிரியே இல்லை. நைட்டில் தூங்குனதே இல்லை.
ம்.
இப்போ உள்ளே போயிட்டு வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்லா ரிலாக்ஸேஷன் ஆகிடுச்சு.
உங்களுக்கு அது குணமாயிடுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குங்களாம்மா? இங்கே ஐயாவை பார்த்ததுக்கப்புறம் நம்பிக்கை இருக்குது.
ஆ, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் எதனா பார்த்துருக்கீங்களா?
கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தாக நான் பார்க்காத டாக்டரே இல்லைன்ன மாதிரி கோயம்புத்தூர் வரைக்கும் போய் டாக்டர்ஸ் பார்த்துட்டேன்.
ம்.
எனக்கு அதிலலாம் கொஞ்சம் கூட ரிலீஃபே கிடைக்கல.
ம்.
ஐயாட்ட வந்துட்டு வித்தின் செகண்டில் எனக்கு அந்த ரிலீஃப் கிடச்சிருக்கு.
ம். ரிலீஃப் ஆச்சு.
மனசு திருப்தியாகவும் இருக்கு.
வந்திருக்கீங்களா ஐயா பார்க்க?
வாதம் எனக்கு எட்டு வருஷமா இருக்கு.
ஆ.
ரொம்ப முட்டிக்கு முட்டி
நடக்க முடியாத வலி, எந்திரிச்சு நிற்க முடியாது, எந்திரிச்சு நடக்க முடியாது.
ம்.
எந்திரிச்ச உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நின்றுட்டு தான் அப்புறம் நடக்க முடியும்.
ம்.
இப்போ இங்கே வரும்போது தள்ளாடிக்கிட்டு தான் வந்தேன்.
ம்.
இப்போ அது வந்து இப்போ ஐயாவை பார்த்ததுக்கப்புறம் இப்போ ந ஒரு நல்ல நல்ல ஒரு திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, நடக்கிறாங்க.
நான்
இப்போ மேலே ஏறி தூக்கி விட்டு தான் போனேன்.
நடக்கிறேன்.
ம். ம்.
இப்போ அவங்களாம் நடக்கிறாங்க, செய்கிறாங்க, நல்லா இருக்குது.
ம்.
இப்போ ரொம்ப திருப்தியாக இருக்குது.
சரிங்க. இதுக்காக வெளியில் எதனா ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா ஐயா?
முதல்ல பன்னெண்டு
நிறைய ஆஸ்பத்திரி பார்த்தாச்சு.
நிறைய ஹாஸ்பிட்டல்.
டாக்டர்கிட்ட பார்த்தாச்சு, எல்லாம் ஸ்பெஷலிஸ்ட்டு தான்.
பன்னெண்டா எவ்வளோ
ம். அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க தோராயமா?
அதெல்லாம் லட்சக்கணக்கில் ஆயிடுச்சு.
அது என்ன
ம். ம்.
அதெல்லாம் எவ்வளவோ செலவழிச்சிட்டோம்.
மருந்து
ஓகேங்க.
இப்போ சாமி வந்து ஃப்ரீயாகவே எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க.
மாத்திரைக்கு எல்லாம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்தியாக இருக்குது.
இனி இவரது குரலும் வழிகாட்டுதலும் அனுபவங்களும் இந்த யூடியூப் சேனல் வழியாக உலகம் முழுவதும் சேரப்போகிறது. இந்த வீடியோவை பார்க்கும் அனைவரும் பிரபஞ்ச ஆற்றல் நல்வாழ்வக மையம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் தெரிந்தவர்களுடனும் இந்த சேனல் லிங்கை ஷேர் செய்து அவர்களும் நலமடைய உதவுங்கள்.